இங்கால ஷர்ட்
அதில் கலர் இருக்கு, சைஸ் இருக்குது. இதுலையும் இதெல்லாம் வந்து 600 ரூபாய்க்கு கொடுப்போம்.
600 ரூபாய்க்கு.
1600 ரூபாயில்.
இது இந்த பெறுமதிகள் என்னன்னு பார்த்தா இந்த பாருங்க டேக்கில் காட்டுறேன். இது வந்து 4000. டேக் ப்ரைஸ்ன்னு பார்த்தா 2500. அப்போ எல்லாமே சிறப்பு மலிவு விற்பனையில் வந்து நீங்கள் டிஷர்ட்டெல்லாம் நீங்கள் வந்து எடுப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு இந்த டிஷர்ட்டை வந்து வேறு இடங்களில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ வீரசிங்கம் ஹோலில் வந்து இன்றைய தினம் ஹமீடியா நிறுவனத்தினுடைய
வெறும் 1500 ரூபா கொடுப்போம்.
இப்போ இதுக்குள்ள வந்து பார்த்து பார்த்து எடுக்க போனால் நிறைய. அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இருந்து ரஜீவன். இப்போ நான் வீரசிங்கம் ஹோலுக்கு முன்னால் நிற்கிறேன். வீரசிங்கம் ஹோலில் வந்து இன்றைய தினம் ஹமீடியா நிறுவனத்தினுடைய சிறப்பு மலிவு விற்பனை வந்து நடந்து கொண்டிருக்கு. நேற்றைய தினம் ஆரம்பமான இந்த சிறப்பு மலிவு விற்பனை இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது. குறிப்பாக வந்து 500 ரூபாயில இருந்து இங்கே வந்து பொருட்கள், அதாவது குறிப்பாக ஆண்களுக்குரிய ஆடைகள், பெண்களுக்குரிய ஆடைகள், சின்ன பிள்ளைகளுக்குரிய ஆடைகள்னு சொல்லி 500 ரூபாயிலிருந்து விலைகள் வந்து ஆரம்பிக்குது. இந்த பாருங்க, அதை தான் இதில் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது 16ஆம் தேதி வரைக்கும் இந்த சிறப்பு மலிவு விற்பனை இருக்குது. இதில் நீங்கள் மறக்காம கலந்து கொள்ள வேணும். என்னென்னு சொன்னால் shirt, trousers, T-shirt, denim pants என்று சொல்லி அனைத்துமே விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. எங்கே என்று நான் மறுபடியும் சொல்கிறேன், அதாவது யாழ்ப்பாணம் வீரசிங்கம் ஹோலில் தான் இந்த சிறப்பு மலிவு விற்பனை. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹமீடியா நிறுவனம் வந்து நீங்கள் இந்த நிறுவனத்தை கிளம்புல போய் நீங்கள் தேடி போய் வாங்குறதா இருந்தால் விலைகள் வந்து சற்று அதிகமாக இருக்கும். என்ன சொன்னால் அவங்களோட குவாலிட்டியும் அப்படி, விலைகளும் உங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் மாதிரி தெரியும். ஆனால் அப்படி இருக்கிற நேரத்தில் இன்றைய தினமும் நாளைய தினமும் மிக குறைந்த விலைகளில் வந்து இங்கே ஆடைகளை வந்து தந்து கொண்டிருக்கிறாங்க. நல்லூர் உற்சவ காலத்தை முன்னிட்டு இந்த சிறப்பு மலிவு விற்பனை வந்து தந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ என்னென்ன ஆடைகள் இருக்கிறது, என்னென்ன மாதிரி விலைகள் இருக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம். முடிஞ்சால் இங்கே இருக்கிற ஒரு சேல்ஸ் கன்சல்டனோடையும் கதைக்க போகிறோம், கதைச்சு பார்க்க போகிறோம் ஆடை தெரிவுகள் வந்து எப்படி எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி. இதில் வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய அளவில் தான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதில் முன்னுக்கு வந்த உடனே ஷூஸ் எல்லாம் இருக்குது, அங்கால வந்து ஷர்ட்ஸ் இருக்குது. இந்த ஹோல் ஃபுல்லாகவே உடுப்புகள் வைக்கப்பட்டிருக்குது. இன்றைய தினமும், அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை நீங்கள் தவற விடாமல் இந்த உங்களுக்கு பிடிச்ச உடுப்புகளை இந்த இடத்துலையே நீங்கள் தெரிவு செய்து போட்டு பார்த்து நீங்கள் வாங்கி கொண்டு போகலாம். இதில் நல்ல நல்ல ஷூக்கள் எல்லாம் இருக்குது. ஷூக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரியல் லெதர் ஷூவாக இருக்கும். இப்போ வேறு இடங்களில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ஹமீடியா பற்றி தெரிஞ்ச ஆட்களுக்கு ஹமீடியா பற்றி நான் பெருசாக விளங்கப்படுத்த தேவையில்லை. இதில் டை எல்லாம் இருக்குது. டை எல்லாம் வந்து 500 ரூபாயிலிருந்து விலை ஸ்டார்ட் ஆகுது. இதில் ஸ்மால் சைஸில் வந்து ஷர்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் நல்ல ஒரு ஒஃபிஷியலாக பாவிக்கக்கூடிய ஷர்ட்டுகள். நல்ல கண்டிஷனில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு லுக்காக இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து லீபோனோட பிராண்ட், நல்ல ஹை குவாலிட்டி பிராண்ட் இது. இங்காலேயே நிறைய ஷர்ட்டுகள் இருக்குது. இப்போ ஷூஸ்ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காலேயும் நிறைய ஷூக்கள் வச்சுருக்கிறாங்க. இப்போ சைஸுகள் வந்து நீங்கள் வந்து இங்கே பேசி பார்த்து அதே சமயத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையான உடுப்புகளை போட்டு பார்த்து நீங்கள் வாங்கி கொண்டு போகலாம். இங்காலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லீபோனுடைய 1500 ரூபாய்க்கு ஷர்ட்ஸ் இருக்குது. கூடுதலாக இந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள், நிறுவனங்களில், தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிற ஆட்களுக்கு ஏற்ற ஆடைகள் இந்த இடத்துல நிறையவே இருக்குது. இப்போ நீங்கள்லாம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருந்தால் இன்றைக்கும் நாளைக்கும் வருவீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்காக இந்த இடத்துல வீரசிங்கம் ஹோலில் காத்திருக்குது. இப்போ இங்கே இருக்கிற விற்பனை பிரதிநிதிகளோட கதைச்சு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த இடத்த வந்து ஃபுல்லாகவே ஒரு வீடியோ ஒன்று எடுத்து காட்டுறேன்னு பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் என்னென்ன விலை விவரங்கள்னு சொல்லி என்னென்ன இருக்குன்னு சொல்லி இப்போ எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மென்ஸ் ட்ரௌசர்ஸ் இருக்குது. 2500 இருந்து விலைகள் இருக்குது. நான் சொன்ன டவுட்டுகள் என்று சொல்கிறது இப்போ டிஷர்ட்டுன்ற இதுகள் இப்போ சைஸ் பிழைச்சா வேறு சைஸுகள் எடுத்து தருவாங்களா, அல்லது இதை விட வேறு இன்னும் வேறு கலர்ஸ் இருக்குதா, என்ன ஏது என்று சொல்லி சில இன்ஃபர்மேஷன்களை கேட்க வேண்டியிருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டிஷர்ட்டுகளை வந்து அப்படியே குமிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த டிஷர்ட் இந்த விலைகள் எல்லாம் பார்த்தா 1000 ரூபா மட்டும்தான். இப்போ இதுண்ட ஒரிஜினல் டேக்கில் இருக்கிற ப்ரைஸஸ் பார்த்தா இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் 4000 ரூபா. இந்த டிஷர்ட் வந்து 4000 ரூபா இந்த டேக்கில் அடிச்சிருக்கு. ஆனால் இதை வந்து நீங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் 1000 ரூபாய்க்கு எடுப்பீங்க. இப்போ இந்த டிஷர்ட் அதை விட இந்த பாருங்க, இதில் ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட் இருக்குது. இப்போ ப்ளூ உங்களுக்கு பிடிச்ச கலர்னு சொன்னால் ப்ளூவுக்கு நல்ல ஒரு ஒயிட்டில் டிஷர்ட் இருக்குது. இந்த டிஷர்ட்டும் 1000 ரூபா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இந்த பாருங்க, இதில் 3000 இருக்கிற டிஷர்ட். இந்த 3000 இருக்கிற டிஷர்ட்டை வந்து நீங்கள் 1000க்கு எடுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல டிஷர்ட், இந்த இடத்துல வந்து டவுசர்ஸ் வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த டவுசர்ஸ்ன்ற பெறுமதி வந்து 2500. இது வந்து சைஸ் வந்து 30. இங்கால 32 சைஸ் இருக்கிற ஆட்களுக்குரிய டவுசர்ஸ் இருக்குது. இப்போ இந்த டவுசர்ஸ்ன்ற விலை பாருங்க, இந்த ஹமீடியாண்டு அடித்து இந்த டவுசர்ஸ்ன்ற ஒரிஜினல் டேக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7000. அப்போ 7000 பெறுமதியான டவுசர்ஸை வந்து நீங்கள் மிக குறைந்த விலையில், அதுவும் 30 சைஸ் இதில் போட்டிருக்கு. இதில் வந்து வேறு வேறு சைஸுகளும் இருக்குது. நீங்கள் பார்த்து கேட்டு, இப்போ உங்களோட சைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கேட்டு இங்கே வந்து சைஸை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பாருங்கள், அடுத்த இந்த பேண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு லுக்கான பேண்ட்ஸ். இந்த பேண்ட்ஸுகளை வந்து நீங்கள் இன்னும் விலை குறைய, அதாவது டேக்கில் இருக்கிற விலையை விட விலை குறைச்சி எடுக்க போகிறீங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு ரெண்டமாக வந்து நான் இதில் பிக் பண்ணி கொண்டு போகிறேன். இப்போ இந்த டவுசர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு லுக்காக இருக்குது, நல்ல ஒஃபிஷியல் யூஸுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த டவுசர்ஸ்ன்ற டேக் ப்ரைஸை வந்து பார்த்தா 7000. இந்த பாருங்க 7000. ஸோ இந்த 7000 பெறுமதியானது வந்து இன்றைய தினமும் நாளைய தினமும் நீங்கள் மறக்காம வரணும். அப்படி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க உங்களுக்கான ப்ரைஸ் இந்த இடத்துல இருக்குது 2500. அதே சமயத்தில் இங்கால வந்து அடுத்தது 34 சைஸ் இருக்கிற ஆட்களுக்குரிய ட்ரௌசர்ஸ் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. 36 2000 போட்டிருக்கு. 38 இருந்தால் கூட இங்கால உங்களுக்குரிய ட்ரௌசர்ஸ் இருக்குது. அதையும் தாண்டி இங்கால வந்து இப்போ கொஞ்சம் சின்ன அளவில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நான் கிட்ஸ் அண்ட் ஏற்கனவே அங்கே வாசல்லையே சொல்லியிருந்தேன் நான் இல்லை, அந்த கிட்ஸுக்குரிய உடுப்புகள் வாங்கணும் என்று சொன்னால் கூட இப்போ இதெல்லாம் வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் இந்த பாருங்கள் டேக் ப்ரைஸ் வந்து 1600 போட்டிருக்குது. இப்போ இன்றைய தினம் நீங்கள் வந்தால் 600 ரூபா, வெறும் 600 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் குறிப்பாக வந்து இந்த பிராண்டடான ஷர்ட்டுகள் இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நல்ல ஒரு லுக்கான ஷர்ட்டுகள் வந்து நீங்கள் மிக குறைஞ்ச விலையில் எடுக்கலாம். அதுக்கு அடுத்தது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து அப்படியே கேர்ள்ஸுக்கு வந்து ஃபுல்லாகவே, அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு இருக்குது. இங்காலையும் வந்து பாய்ஸுக்குரிய பேண்ட்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் விரைக்கில் உங்களுடைய பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உமன்ஸ் ட்ரௌசர்ஸ் இருக்குது. இது பெறுமதிகள் என்னன்னு பார்த்தா இந்த பாருங்கள் டேக்கில் காட்டுறேன். இது வந்து 4000. இந்த பாருங்கள் அடித்த விலை வந்து 4000 இருக்குது. அதுவும் ஹமீடியாண்ட பிராண்ட். ஸோ இப்போ வந்து நீங்கள் வெறும் 500க்கு இங்கே எடுக்கலாம். அப்படியே இங்கால வந்து ஃபுல்லாகவே வந்து பெண்களுக்குரிய ஆடைகளாக இருக்குது. இதுலேயும் வந்து 500 ரூபாய்க்கு ப்ளவுஸ், உமன் ப்ளவுஸ்ன்னு போட்டிருக்காங்க, 500 ரூபாய்க்கு இருக்குது. இது இந்த ஒரிஜினல் டேக் ப்ரைஸ்ன்னு பார்த்தா 2500. அப்போ எல்லாமே சிறப்பு மலிவு விற்பனையில் வந்து நீங்கள் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். இந்த கேர்ள்ஸ் இந்த ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 400 ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. இந்த பாருங்க நான் வடிவாக காட்டுறேன்னு. இந்த இடத்துல இந்த ஃப்ராக் எல்லாம் வந்து போட்டிருக்குது. இந்த ஃப்ராக் இங்கால ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதான் நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் வரைக்கும் தனியாக நீங்கள் மட்டும் வராமல் உங்களோட பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வாங்க. உடனேயே இதில் பார்த்து கலரையும் பார்த்து அதே சமயத்தில் சைஸையும் பார்த்து உங்களோட விலை தெரிவுகளுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் இங்கே இருக்கிற எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போகலாம். இப்போ இங்கே இருக்கிற ஒரு சேல்ஸ் கன்சல்டனை வந்து சந்தித்து நான் கதைச்சு இதில் இன்னும் இன்ஃபர்மேஷனை கூடுதலாக இன்னும் எடுக்க போகிறேன். ஹாய்.
ஹாய்,
சொல்லுங்கள். அதாவது இப்போ இந்த சேல் வந்து இப்போ இன்றைக்கும் நாளைக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க, அப்படி தானே? இதை விட எக்ஸ்ட்ரா ஒரு நாள் போகுமா?
ஓ, அது நாங்கள் அது இந்த இது கஸ்டமர் போக்க பொறுத்து நாங்கள் அதை டிசைட் பண்ணுவோம்.
இல்லை, டிசைட் பண்ணுவீங்க. சரி சரி சரி.
யா,
இப்போ இதில் இருக்கிற ஷர்ட் சம்மந்தமாக அவர் கொஞ்சம் சொல்லுங்களேன். இதெல்லாம் என்ன இப்போ ஹொட்டனா அல்லது என்ன மாதிரி, இது இந்த டீட்டெயில்ஸ் ஒரு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, இது வந்து ஸ்லிம் ஃபிட். ஸ்லிம்ண்டா இப்போ மோஸ்ட் ஆஃப் கஸ்டமர் வேர் பண்ணுற slim fit.
Slim fit.
Slim fit, very comfortable.
ஒரு ஹை குவாலிட்டி ஸ்டிச்சிங்.
இப்போ இதெல்லாம் வந்து 5000.
5000. இன்றைக்கு நாங்கள் நல்லூர் கோவில் திருவிழா முன்னிட்டு 1500 ரூபா கொடுக்குறோம்.
1500க்கு. ம் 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 அதே மாதிரி இப்போ இதில் வந்து இது வந்து மீடியம் சைஸ். இதை விட இப்போ அங்கால இருக்கிறதெல்லாம் என்ன சைஸ்?
எல்லாமே இருக்குது. மீடியம், லார்ஜ், எக்ஸல், ஸ்மால், எல்லா பாடிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ம்
ரெகுலர் ஃபிட், ஸ்லிம் ஃபிட் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. ம் அப்படியே அந்த சைடும் கொஞ்சம் பார்ப்போமா?
ஓ, பார்க்கலாம்.
அங்கால என்ன சைடு இதுக்கு?
இல்லை, 1500.
இதெல்லாம் 1500. ம் ம் மென் ஷர்ட்ஸ் வந்து 1500.
விசேஷ
இப்போ இதில் வந்து இப்போ இதில் இருக்கிறது தான் உங்களோட செலெக்ஷன்ஸா அல்லது வேறு முடிய முடிய என்ன கொண்டு வர ஃபில் பண்ணி கொண்டே இருப்பீங்க.
முடிய முடிய நாங்கள் ஃபில் பண்ணி கொண்டு இருப்போம். ஓ, அவங்களுக்கு தேவையான டிசைனை கேட்டால் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ம் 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 அதாவது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதில் இப்போ வந்து நான் காலையிலே வந்து இந்த வீடியோ எடுக்கிறபடியா இப்போ செலெக்ஷன்ஸும் கலர்ஸும் இருக்குது.
ஓ,
கொஞ்சம் லேட் பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பிடிச்ச இது வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது.
இருக்கு. கலர் இல்லாமல் இருக்கும்.
அதனால் நீங்கள் உடனடியாகவே வந்து உங்களோட கலர்ஸ் உங்களோட சைஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொண்டு போகிறது தான் நல்லது. இந்த இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஆஃபீஸ் ஷர்ட் இல்லையா? இது வந்து ஃபுல் ஸ்லீப்.
எஸ்,
ஆஃப் ஸ்லீப்பும் எங்கால அங்கால இருந்ததா?
ஹாஃப் ஸ்லீவ் எல்லாம் கலர் ஒரே டேபிளில் தான் எல்லாம் போகும்.
அங்கே இருக்கு. ம் ம் சரி சரி சரி. அதே மாதிரி இதெல்லாம் ஒரு நல்ல கலர்ஸ், இதெல்லாம் நல்ல ஒரு colours.
ஐயோ, special office white shirt.
White shirt.
ஐயோ, இதில் இந்த ப்ரைஸுக்கும் இன்றைக்கு மாத்திரம், இன்றைக்கு நாளைக்கு மாத்திரம் தான் கிடைக்கும்.
ம் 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 இன்றைக்கு நாளைக்கு மாத்திரம். இந்த பாருங்க, இதுலேயும் நல்ல ஒரு ஷர்ட் ஒன்று இருக்குது, ஹாஃப் ஸ்லீவ்.
ஓ
இது அதாவது 7000. இது இந்த ரெகுலர் ப்ரைஸ் வந்து 7000.
ஐயோ,
இப்போ
இன்றைக்கு நாங்கள் 2000 ரூபா கொடுப்போம்.
2000 ரூபாய்க்கு, அதாவது இந்த 7000 உள்ள ஷர்ட்டை வந்து நீங்கள் 2000 ரூபாய்க்கு இன்றைக்கு எடுக்கலாம். இப்படி வந்து ஒவ்வொரு அதாவது செலெக்ஷன்ஸும் உங்களுக்காக இந்த இடத்துல, அதாவது வீரசிங்கம் ஹோலில் வந்து உங்களுக்காக செலெக்ஷன்ஸ் வந்து காத்திருக்குது. இங்கால வந்து உமன்ஸ் இந்த ஸ்கர்ட் வந்து இருக்குது. இப்போ இந்த ஸ்கர்ட் எல்லாம் வந்து இது 500 அப்படி தானே? 500 500 ரூபா.
500 ரூபா இன்றைக்கு. இல்லாட்டி இந்த ப்ரைஸ் வந்து 1200 ரூபா வரும்.
ம்
200 ரூபாட நாங்கள் இன்றைக்கு 500 ரூபா கொடுத்துருவோம்.
1200 வரும். இன்றைக்கு 500க்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
ஓ,
இங்கால இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன?
இது வந்து
ரைட் ரைட் ரைட். 1500க்கு எடுக்கலாம் அப்படியா இந்த சுடி?
1500 ரூபா எடுக்கலாம்.
ம் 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 ஃப்ராக் அது.
வெட்டிங் ஃப்ராக். ஐயா,
Right right, wedding frock, right. Okay okay. அதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன், அதாவது நேரத்துக்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான செலெக்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு போகலாம். நேரம் போக போக உங்களுக்கு பிடிச்சது இப்போ வீடியோவில் இருக்கிறது தச்சலா நீங்கள் வரும்போது இல்லாமல் இருக்கும். அதனால் பார்த்த உடனேயே இங்கே வாங்க. இது இதெல்லாம் 500.
இதெல்லாம் வெறும் 500 ரூபா.
ம் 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 அது இந்த ரெகுலர் ப்ரைஸ் வந்து 2400 2500 வரைக்கும் வருது.
இங்கே யாழ்ப்பாணம்
இன்றைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் 500. இங்காலே நல்ல லுக்காக ஒன்று இருக்குது, party frock.
party frock, wedding, ஓ வெட்டிங்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
வெறும் 1500 ரூபா கொடுக்கும்.
ம் ம் இப்போ இதுக்குள்ள வந்து பார்த்து பார்த்து எடுக்க போனால் நிறைய அப்படியே குமிச்சு இருக்குது. எதை செலக்ட் பண்ணுறேன்னு ஒரு கன்ஃபியூஷன் வரப்போது இங்கே வர்ற ஆட்களுக்கு. இங்கால வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 500க்கு உமன்ஸ் ட்ரௌசர்ஸ் எடுக்கலாம். இந்த ம் ம்
அதில் கலர் இருக்கு, சைஸஸ் இருக்கு.
ஏராளமான கலர் இருக்கு. இதுவும் 500 ரூபாய்க்கு தான் இன்றைக்கு நான் கொடுக்குறோம். இன்றைக்கு
ம் ம் இங்கே தேவையான கலர்ஸ் எல்லாம் அப்படி இருக்கு என்ன? ஃபுல்லாக அடுக்கி அடுக்கியே வச்சுருக்கிறீங்க என்ன?
கலர் சைஸ், கலர் சைஸ் எல்லாம் இருக்கு.
நான் இப்போ எல்லாத்தையும் வீடியோக்காக எடுத்து குழப்ப விரும்பல. இந்த இதில் ஒரு டிஃப்ரெண்டான கலர் ஒன்று இருக்குது. ம். கிட்ஸுண்ட இதுக்கு வந்திருக்கிறோம்.
பாருங்க பாருங்க.
சொல்லுங்கள், இது வந்து எவ்வளவு வருது?
இது வந்து நாங்கள் இன்றைக்கு 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 1500 ரூபா சின்ன பாய்ஸ்,
ம் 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 600க்கு கொடுக்குறீங்க.
சின்ன பிள்ளைலோ.
ம் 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 இங்கால ஷர்ட்.
அதில் கலர் இருக்கு, சைஸ் இருக்குது இதுலையும்.
ம் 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 ம். அதே மாதிரி இங்கால ஷர்ட்ஸ் இருக்கு என்ன?
ஷர்ட் அந்த சின்ன வயசு பாய்ஸ் இதெல்லாம் இன்றைக்கு 600 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ம் ம் 600 ரூபாய்க்கு.
1600 ரூபாயோட.
ம் ம் நல்ல உண்மையாகவே லுக்காக இருக்குது. இப்போ வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, நேராக பார்க்க நல்ல ஒரு லுக்காக இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து சாதாரணமாக வந்து 1600. இன்றைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் 600 ரூபாய்க்கு எடுக்கலாம். கோட் செக்ஷன் இருக்குது. இதில் இருக்கிற ப்ரைஸை கொஞ்சம் சொல்லுங்கள். இதெல்லாம் என்னென்ன மாதிரி இது இந்த ப்ரைஸுகள்?
இது வந்து பிளேசர். இப்போ இது இன்றைக்கு நாங்கள் ஷோரூமில் வாங்க போனால் 14,000 ரூபா வரும்.
ம் 14 14 அடிச்சிருக்குது.
ஓ ஓ இன்றைக்கு நாங்கள் 7000 ரூபா கொடுக்குறோம்.
ம் 7000க்கு எடுக்கலாம்.
ஓ இதெல்லாம் கலர் இருக்குது, சைஸ் தரலாம்.
ம் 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 சைஸும் இருக்குது. இப்போ இதில் இல்லாத விட உள்ளுக்கும் ஸ்டாக் வச்சிருக்கிறீங்க, அப்படி தானே?
வச்சிருக்கிறோம்.
ம்
இது வந்து ஃபுல் சூட்.
ஃபுல் ஷூட்டாகவே இருக்குது.
ஓ
ம்
சூட்
இந்த இங்காலையெல்லாம் ஒரு வித்தியாசமான கோட்.
கோட் இருக்கு.
இந்த இதெல்லாம் நல்ல ஒரு வித்தியாசம். இந்த இது வந்து ஃபுல் ஷூட்டாகவே இருக்குது, நல்லா இருக்குது.
இதெல்லாம் ஃபுல் சூட் துணி ட்ரௌசரோட.
ம்
இது இன்றைக்கு நான் கொடுக்குறோம் 12,000 ரூபா கொடுக்குறோம்.
12க்கு. ம் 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 அதில் இப்போ இது ஃபுல் ஷூட்டில் வந்து ரெகுலர் ப்ரைஸ் என்னவா இருக்குது?
எல்லாமே நல்ல ஃபுல் சூட் வந்து 24,000 வருது.
24. இந்தா பாருங்க, அவர் சொன்ன மாதிரி 24 இருக்கிறத இன்றைக்கு வந்து 12, சரியா ஹாஃப் ப்ரைஸு கொடுக்குறாங்க.
12,000.
அடுத்ததாக இங்கால ஷூ செக்ஷன், இதுலேயும் வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை நாங்கள் கேட்க போகிறோம். இப்போ இது இந்த ப்ரைஸ் எல்லாம் வந்து எவ்வளவு? 7000. இன்றைக்கு வந்து நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் 7000க்கு நீங்கள் எடுக்கலாம். அது என்ன மாதிரி? அது பியூர் லெதர் தானே என்ன?
இதெல்லாம் பியோர் லெதர், வெரி கம்ஃபர்டபுள்.
ம்
இன்றைக்கு 7,000 ரூபாய்க்குலேருந்து நாங்கள் ஸ்டார்டிங் 7,000 ரூபா கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. ம் ம்
இது ஸ்லிப்பர் சேண்டல் இதெல்லாம் வந்து பியோர் லெதர். இன்றைக்கு நாங்கள் இது 5,000 ரூபா கொடுக்குறோம்.
ம் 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 அப்படியே இங்கால பார்த்தா ஒரு இடத்த அப்படியே ஒரு பாக்ஸுக்குள்ள நிறைய டைகள் வந்து ம் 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 நல்லா இருக்கு.
ஆஃபீஸ் டையோ இதில் கலர் இருக்கு, டிசைன் எல்லாம் ஸ்லிம் ஃபிட்.
ஸ்லிம் ஃபிட் உண்மைதான்.
இன்றைக்கு 500 ரூபாய்க்கு நாங்கள் இன்றைக்கு கொடுக்குறோம்.
கொஞ்சம் பெரிய சைஸ் இது.
டெனிமை நீங்கள் ஓ இதில் எங்கள்கிட்ட எல்லாம் 30லேருந்து நான் 42 வரைக்கும் இருக்குது.
என்ன சைஸ் வரும் இது? 40.
இது எங்கேயும் கிடைக்காது.
ம் ம் உண்மைதான்.
42
42 வந்து உண்மையாக கொஞ்சம் சைஸ் வந்து தேடி தருவா.
எங்கேயும் டிமாண்டாக தான் இருக்கும். நாங்கள் இன்றைக்கு அதை 2500 ரூபா கொடுக்குறோம்.
2000த்துக்கு.
2000 ரூபா கொடுக்குறோம்.
2000த்துக்கு. ம் ம் இந்த இதில் 42 இருக்குது.
ஓ 30லேருந்து
உண்மைதான். இது வந்து 42 இருக்கு, 42 வரைக்குமே இருக்குது.
42 வரைக்கும் இருக்குது.
ம் ம் இப்போ இதெல்லாம் உண்மையாக ரெகுலர் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் வரும் இது? இந்தா பாருங்க, 7900, 8000.
இது வந்து 8000 ரூபா. 8000 ரூபாய் நான் இன்றைக்கு 2000 ரூபா கொடுக்குறோம்.
ம் ம் 2000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகலாம். இது இந்த ப்ரைஸும் பார்த்தா இது இருந்தா 8000. ஸோ இன்றைக்கு இந்த சேலை குறிப்பாக வந்து இப்போ அவர் சொன்ன மாதிரி இந்த சைஸ் எல்லாம் வந்து ஒரு ரேர் பீஸ்ன்னு சொல்கிறது. இப்போ இதை வந்து நீங்கள் தேடி திரிவீங்க. இப்போ உண்மைதான்.
எல்லா இடமும் கிடைக்காது.
இப்போ 34 36 வரைக்குமே ஈஸியாக எடுக்கலாம். ஆனால் 38, 40, 42 வரைக்குள்ள டெனிமில் வந்து சைஸ் எடுக்கிறது சரியான கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் வீரசிங்கம் ஹோலுக்கு வந்தால் அதுவும் ஹமீடியா பிராண்டுலேயே நீங்கள் எடுக்கலாம். சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். யாழ்ப்பாணம் வீரசிங்கம் ஹோலில் ஹமீடியா நிறுவனத்தினுடைய சிறப்பு மலிவு விற்பனை நடந்து கொண்டிருக்கு. அதுவும் நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு இந்த மலிவு விற்பனையை தந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மலிவு விற்பனை இன்றைக்கும் நாளைக்கும் என்றபடியாக இந்த 2 நாளைக்குள்ளே நீங்கள் வந்து இங்கே குறைஞ்ச விலையில் ஆடைகளை நீங்கள் வாங்கி கொண்டு போகலாம். உங்களை மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்க இருக்கிறேன். இப்போதைக்கு பாய். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். பாய்.